ஐநூற்று இருபது வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றி கொள்ளைப்புறமாக ஆட்சிக்கு வந்து கொள்ளையடிக்கிற கட்சி விடியா திமுக ஆட்சி என்று அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy குற்றம் சாட்டியுள்ளார். விழுப்புரத்தில் நடைபெற்ற புரட்சி பாரதம் கட்சியின் மனிதம் காப்போம் மாநாட்டில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் முன்னோட்டமாக புரட்சி பாரதம் கட்சியின் மாநாடு அமைந்துள்ளதாகவும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிள்ளையார் சுழி போட்ட கட்சி புரட்சி பாரதம் எனவும் கூறினார். இக்கூட்டம் விடியா அரசின் முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளிட்டோரின் தூக்கத்தை தொலைத்துவிடும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னோட்டமாக நம்முடைய கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற புரட்சி பாரதம் கட்சியினுடைய மாநாடு ஒரு துவக்கமாக அமைந்திருக்கின்றது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிள்ளையார் சுழி போட்ட கட்சி புரட்சி பாரத கட்சி. நேற்றை வரைக்கும் திரு ஸ்டாலின் நல்லா தூங்கிட்டு இருந்திருப்பார். இன்று முதல் தூக்கத்தை தொலைக்கப்பட்டு விட்டது.
தொடர்ந்து பேசிய அவர், விழுப்புரம் மாநகரமே கடல் போல் காட்சியளித்ததாகவும் எங்கே பார்த்தாலும் புரட்சி பாரதம் கட்சியின் நிர்வாகிகள் தொண்டர்கள் திரண்டிருப்பதாகவும் இந்த காட்சியால் ஸ்டாலினுக்கு காய்ச்சல் வந்துவிடும் என விமர்சித்துள்ளார்.
விழுப்புரம் மாநகரமே கடல் போல் காட்சி அளிக்கின்றது. எங்கே பார்த்தாலும் புரட்சி பாரத கட்சியினுடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் காட்சி அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த காட்சி தான் திரு ஸ்டாலினுக்கு ஜுரம் வந்துடும்.
ஜாதி மதம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்ட கட்சி அதிமுக மற்றும் அதன் தோழமை கட்சிகள் என்றும் உழைப்பாளிகளுக்கு ஏற்றம் கிடைக்கும் எனவும் திமுக தலைமையில் அமைகின்ற கூட்டணி சுயநலம் வாய்ந்தது எனவும் பொதுச் செயலாளர் குற்றம் சாட்டியுள்ளார்.
ஜாதி கிடையாது, மதம் கிடையாது. மதத்துக்கும் ஜாதிக்கும் அப்பாற்பட்ட கட்சி அதிமுக கட்சி, அதிமுக தோழமை கட்சிகள். இங்க யாருக்கும் யாரும் அடிமை அல்ல. உழைப்பாளிக்கு அவருக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைக்கும். உழைக்கின்றவர்கள் ஏற்றம் பெறுவார்கள். அப்படிப்பட்ட கட்சிகள் தான் நாம் ஒன்றாக இணைந்து தேர்தலில் போட்டியிட இருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைகிற கூட்டணியில் அத்தனையுமே சுயநலவாதி கூட்டணிகள், சுயநலவாதிகள் அமைக்கின்ற கூட்டணி. நம்முடைய கூட்டணி பொது நலன் சார்ந்த கூட்டணி.
மிக்ஜாம் புயலின் போது எவ்வித முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் எடுக்காமல் இருந்த செயலற்ற அரசுதான் விடியா திமுக அரசு என்று சாடியுள்ளார்.
புயலை பற்றி பேசினாங்க. மிக்ஜாம் புயல் சென்னையில் வந்தது. மூணாம் தேதி மழை பெய்யுது ஈவினிங்கில், நாலாம் தேதி மதியம் வரைக்கும் பெய்யுது, அஞ்சாம் தேதி வரைக்கும் யாரும் போகல. அஞ்சாம் தேதி மாலையில் சீஃப் செக்ரட்டரி சொல்கிறாரு, தண்ணி தேங்குகிற இடத்துல இருந்து தண்ணீரை அகற்றுவதற்காக என்எல்சி நிறுவனத்தில் ரா ராட்சச மின் மோட்டரை வரவழைக்கிறோம். பாருங்க எப்படின்னு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையே இல்லை. திரு ஸ்டாலின் அவர்கள் அமைச்சர் சகாக்களும் சொல்றாங்க, நாங்கள் தொடர்ந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தோம்னு சொல்லி. ஆனால் தலைமைச் செயலாளர் சொல்றாரு, சீஃப் செக்ரட்டரி சொல்றாரு, அஞ்சாம் தேதி மாலையில் தேங்கி இருக்கிற தண்ணீரை அகற்றுவதற்கு என்எல்சி நிறுவனம் மற்றும் தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் மின் மோட்டார் இருக்கிறதோ அதையெல்லாம் கொண்டு வந்து சென்னையிலே பொருத்தி தேங்கிய தண்ணீரை அகற்றப்படும் என்று அவர் பேட்டி கொடுக்கிறார். அப்படிப்பட்ட செயலற்ற அரசாங்கம் தான் விடிய அதிமுக அரசாங்கம்.
லஞ்சம், கலெக்ஷன், கமிஷன் போன்றவற்றை வாங்குவதில் மட்டும் சூப்பர் முதலமைச்சராக ஸ்டாலின் இருப்பதாகவும் விமர்சித்துள்ளார்.
ஒண்ணுமே செய்யல. நாட்டிற்கே சூப்பர் முதலமைச்சராக. எதுல சூப்பர் முதலமைச்சர்? லஞ்சம் வாங்குறதுல சூப்பர் முதலமைச்சர். கலெக்ஷன், கரப்ஷன், கணை கமிஷன், இதுல தான் சூப்பர் முதலமைச்சர். தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்தியாவுக்கு வழிகாட்டியான முதலமைச்சரா. எதில்? ஊழல் செய்வதற்கு.
ஐநூற்று இருபது வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றி கொள்ளைப்புறமாக ஆட்சிக்கு வந்து கொள்ளையடிக்கிற கட்சி விடியா திமுக என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy குற்றம் சாட்டியுள்ளார்.
சுமார் ஐநூத்தி இருபது அறிவிப்புகள், ஒன்று ரெண்டு இல்லை, செய்யற மாதிரி இருந்தால் தானே இவ்வளோ அறிவிப்பு சொல்ல மாட்டாங்க. நாட்டில் எந்த கட்சியுமே இவ்வளோ அறிவிப்பு வெளியிட்டதில்லை. ஐநூற்றி இருபது அறிவிப்புகளை திமுக தேர்தல் அறிக்கையில் அறிவிப்பு வெளிவிட்டுட்டு ஒன்று ரெண்டு செஞ்சுட்டு மீதி எல்லாம் கிடப்பில் போட்டு கவர்ச்சிகரமாக பேசி மக்களை ஏமாற்றி கொள்ளைப்புறத்தின் வழியாக ஆட்சிக்கு வந்து இன்றைக்கு கொள்ளையடிக்கிற காட்சி தான் தமிழகத்தில் பார்க்க முடியுது. சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்குலைஞ்சு போச்சு.
திமுக வாரிசு அரசியல் செய்வதாகவும், ஆனால் அதிமுகவிலும் அதில் அங்கம் வகிக்கும் தோழமை கட்சிகளிலும் கூட வாரிசு அரசியல் கிடையாது எனவும் தெரிவித்துள்ளார்.
வாரிசு அரசியல் திரு கருணாநிதி, அதுக்கு பிறகு ஸ்டாலின், அதுக்கு பிறகு உதயநிதி. என்ன மன்னர் பரம்பரையா? ஏன் இங்கே இருக்கிறீங்களா முதலமைச்சரானா ஏற்றுக்க மாட்டியா? மேடையில் இருக்கிறீங்களா முதலமைச்சரானா ஏற்றுக்க மாட்டியா? ஆக நம்ம இயக்கத்தில் அங்கம் வைக்கின்றவர்கள், நம்ம கூட்டணியில் அங்கம் வைக்கின்றவர்கள் வாரிசு அரசியல் கிடையாது. உழைக்கின்றவர்கள், தகுதியானவர்கள் யார் வேணாலும் உயர்ந்த பதவிக்கு வர முடியும். அது அண்ணா திமுக இன்னைக்கு சாட்சி.